வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மகாநதி சீரியல் இப்போது நேரம் மாற்றப்பட்டிருக்காங்க. அது என்ன நேரம்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வர்ற திங்கட்கிழமையிலிருந்து பிக் பாஸ் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக போகுது. 9:30 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் 1 மணி நேரம் ஒளிபரப்பாக போகுது. இதனால் விஜய் டிவியில் பல சீரியல்கள் நேரம் மாற்றப்பட்டிருக்கு. குறிப்பாக மகாநதி சீரியல் இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்தது. இந்த சீரியல் இரவு 6:30 மணிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இது கண்டிப்பாக மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு ஒரு டிசப்பாயிண்டாக கூட இருக்கலாம். ஏன்னா 7 மணி serial டைமிங் மகாநதி சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச டைமிங்காக இருந்தது. இந்த நிலையில் இந்த சீரியல் இப்போது 6:30 மணிக்காக மாற்றப்பட்டிருக்கு. இதே போல் மகாநதி சீரியல் ஓடிட்டு இருந்த 7 மணிக்கு இரவு 9:30 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த சின்ன மருமகள் சீரியல் ஒளிபரப்பாக போகுது. இனி இரவு 7 மணிக்கு சின்ன மருமகள் சீரியல் தான் ஒளிபரப்பாக போகுது. 6:30 மணிக்கு மகாநதி சீரியல் ஒளிபரப்புறனால 6:30 மணிக்கு ஆல்ரெடி ஒளிபரப்பாயிட்டு இருந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் மதியம் 3:30 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இரவு 10 மணிக்கு ஒளிபரப்பாயிட்டு இருந்த நீ நான் காதல் சீரியல் 6 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இதே போல் மதியம் 1 மணிக்கு பனிவிழும் மலர்வனம் சீரியல் ஒளிபரப்பாக போகுது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் ரிப்பீட் அதை நிறுத்த போகிறாங்க. அடுத்த வாரத்திலிருந்து விஜய் டிவி சீரியலோட நேரம் மாற்றம் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.